வணக்கம். Thaiveedu, August 2025. செம்மீன் சில நினைவுகள். எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. மலையாள இலக்கிய உலகில் மிக புகழ்பெற்ற புதினம் என்றால் உடனே நினைவுக்கு வருவது செம்மீன் தான். தகழி சிவசங்கரன் பிள்ளை கேரள மீனவர்களின் வாழ்க்கையை பின்னணியாக வைத்து எழுதிய இந்த நாவல் மலையாளிகளின் உள்ளம் கவர்ந்த நாவல். தமிழில் பிரபல எழுத்தாளர் சுந்தர ராமசாமி மொழிபெயர்ப்பில் வெளியானது என்பது இன்னொரு செய்தி. இதை திரைப்படமாக எடுத்தால் அந்த எழுத்து படைப்புக்கு நியாயம் செய்யுமா என்ற அச்சத்தினாலேயே பல இயக்குநர்கள் தயங்கிய கதைக்கரு இது. ராமு காரியாத்துக்கும் இது ஒரு பெருங்கனவாக இருந்திருக்கிறது. கம்யூனிஸ்ட் கலைப்பிரிவான KPAC நாடகக் குழுவில் பயணத்தை தொடங்கிய ராமு காரியாத் இதற்கு முன் சில படங்களை வேறு இயக்குநர்களுடன் இணைந்து இயக்கியவர். பி. பாஸ்கரனுடன் சேர்ந்து இயக்கிய நீலக்குயில் மலையாள கல் திரைப்படங்களில் ஒன்றாக பேசப்படுகிறது. சத்யனும் குமாரியும் இணைந்து நடித்த இந்த திரைப்படம் மலையாள சினிமாவில் ஒரு புதிய தரத்தையும் கலையழகையும் கொண்டு வந்த திரைப்படமாக கருதப்படுகிறது. பி. பாஸ்கரன் பின்னர் பிரபல இயக்குநராகவும் கவிஞராகவும் திகழ்ந்தார். இதன் ஒளிப்பதிவாளர் ஏ. வின்சென்ட் சென்ற உயரம் மிக பெரிது. செம்பன் குஞ்சுவின் மகள் கருத்தம்மாவுக்கு இளம் மீன் மொத்த வியாபாரி பரிக்குட்டி மீது காதல். செம்பன் குஞ்சுவுக்கு சொந்த படகு வாங்க ஆசை. பரிக்குட்டி கடன் தந்து உதவுகிறான். பிடிக்கும் மீன்களையெல்லாம் தனக்கே விற்றுவிட வேண்டும் என்கிற நிபந்தனையுடன். கருத்தம்மாவின் தாய் சக்கிக்கு இந்த காதல் விவகாரம் தெரிய வருகிறது. சமூக கட்டுப்பாடுகளையும் விதிகளையும் மீறக்கூடாது என்று வலியுறுத்தி காதலுக்கு தடை விதிக்கிறாள். பரிக்குட்டி ஓர் இஸ்லாமியர் என்பதும் இன்னொரு காரணம். எங்கிருந்தோ வந்த பழனியின் சுறுசுறுப்பு செம்பன் குஞ்சுவுக்கு பிடிக்கிறது. கருத்தம்மாவை அவனுக்கு திருமணம் செய்து வைக்கிறாள். திருமணத்திற்கு பின் பரிக்குட்டி சோககீதம் பாடிக்கொண்டு திரிகிறான். சக்கி நோய்வாய்ப்பட்டு இறந்து போக முதலில் தனக்கு படகை விற்ற முதலாளியின் மனைவியையே திருமணம் செய்து கொண்டு வருகிறான் செம்பன் குஞ்சு. கூடவே வாலிபனாக அவள் மகனும். கருத்தம்மாவின் தங்கை பஞ்சமிக்கு இவர்களை பிடிக்கவில்லை. ஒரு நாள் பணத்தை திருடி மகனுக்கு புது மனைவி தரும்போது அப்பனிடம் போட்டு தருகிறாள் பஞ்சமி. அவர்களையும் விரட்டி விடுகிறான் செம்பன் குஞ்சு. வாங்கிய கடனை திருப்பித் தராமல் பரிக்குட்டியையும் ஏமாற்றுகிறான். அதன் பிறகு மனம் பேதலித்து கடற்கரையில் பித்தனாக அலைகிறான் செம்பன் குஞ்சு.
பழனியும் கருத்தம்மாவும் தனியான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். ஊரார் பேசுவதை பழனி காதில் வாங்குவதில்லை. அவர்கள் இவனை தொழிலில் ஒதுக்கி வைத்தாலும் தனியாகவே படகை செலுத்தி மீன் பிடிக்க செல்கிறான். ஆனால் ஒரு நாள் கருத்தம்மா தன் தங்கையிடம் பரிக்குட்டியை பற்றி விசாரிப்பதை பார்த்து கடும் கோபம் கொள்கிறான். அதைத் தொடர்ந்து கொந்தளிக்கும் கடலுக்குள் தனியே மீண்டும் செல்கிறான். இதற்கிடையில் கருத்தம்மாவும் பரிக்குட்டியும் மீண்டும் சந்திக்கும் ஒரு வாய்ப்பு நேர்கிறது. பழைய காதல் பற்றிக் கொள்கிறது. பழனி பெரும் சூறாவளியில் ஒரு பெரிய சுறாமீனை பிடிக்க முனைகிறான். பெரும் அலைகள் அவனை உள்வாங்கிக் கொள்கின்றன. புயல் ஓய்ந்து பார்க்கையில் பரிக்குட்டியும் கருத்தம்மாவும் கடற்கரையில் உயிரற்ற சடலங்களாக ஒதுங்கி கிடக்கிறார்கள். இன்னொரு புறம் அந்த மாபெரும் சுறாவும் இறந்து போய் ஒதுங்கி கிடக்கிறது. பஞ்சமி கருத்தம்மாவின் குழந்தையுடன் தனியாக நிற்கிறாள். தகழி உயிர்ப்புடன் எழுதிய நாவல் இது. கேரள மீனவ மக்களின் வாழ்க்கை குறித்த பல நம்பிக்கைகளில் ஒன்று கற்பு குறித்தது. கணவன் கடலுக்கு சென்ற போது மனைவி வேறொரு ஆடவனுடன் உறவு கொண்டால் அந்த கணவனை கடலம்மா கொண்டு போய் விடுவாள் என்பது ஒரு கர்ண பரம்பரை நம்பிக்கை. கடற்கரையோர மீனவ மக்களின் வாழ்க்கையையும் நெறிமுறைகளையும் திறம்பட பார்வையிட்டு எழுத்து வடிவில் தந்தார் தகழி. எஸ்.எல். புரம் சதானந்தன் நாவலுக்கு திரைக்கதை அமைத்தார். ராமு காரியாத் சிறந்த நடிகர்களை தேர்ந்தெடுத்து நடிக்க வைத்தார். மலையாளத்தின் உச்ச நடிகனாக திகழ்ந்தவர் சத்யன். இன்றும் மலையாளிகள் அவரை விட்டுத்தரவே மாட்டார்கள். வெகு இயல்பான நடிகர். அப்போதைய திருவாங்கூர் ராஜ்யத்தில் இப்போதைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்தவர் இந்த சத்யேந்திர நாடார். இராணுவம், காவல்துறையில் எல்லாம் பணியாற்றிவிட்டு பிறகு நடிக்க வந்தவர். சத்யன் மாஸ்டர் என்று மலையாளிகளால் அழைக்கப்பட்டவர். நீலக்குயில் படத்தில் ராமு காரியாத்துடன் பணியாற்றிய சத்யன் செம்மீன் படத்துக்காக பழனி வேடத்தில் நடிக்க தேர்ந்தெடுக்கப்பட்டார். அலட்சியமான கருத்த மேனி தோற்றம், முரட்டு சுபாவம் என்ற அடையாளங்களுடன் பழனி வேடத்தில் நடித்தார். கோவை போன்ற நகரங்களில் தமிழ் நாடகங்களில் நடித்து வந்தவர் ஷீலா. தமிழ் திரைப்படங்களில் அறிமுகமாகி பின்னர் மலையாளத்தில் உச்ச நடிகையாக திகழ்ந்தவர் இவர். ரெக்கார்டுகளை உடைக்கும் அளவுக்கு பிரேம் நசீருடன் நூற்றுக்கணக்கான படங்களில் ஜோடி சேர்ந்தவர் இவர். அவரை கருத்தம்மா வேடத்தில் நடிக்க வைத்தனர். வாலிப்பான உடல் கொண்ட வெளுத்தம்மாவான அவர் எந்த குறையும் வைக்காமல் கருத்தம்மாவாக அற்புதமாக நடித்தார். முள் மீது நடப்பது போன்ற வேடம், ஆனாலும் நடித்தார். மானச வரு என்று சோகமாக பாடிக்கொண்டு கடற்கரையில் அலையும் காட்சிகள் மறக்க முடியாதவை. படத்தின் இன்னொரு முக்கியமான நடிகர் கொட்டாரக்கர ஸ்ரீதரன் நாயர். பேராசை பிடித்த செம்பன் குஞ்சுவாக இவரது நடிப்பு மறக்க முடியாதது. இந்த படத்தில் அனைத்து விதமான உணர்ச்சிகளையும் கொட்டும் வாய்ப்பு இவருக்கு வாய்த்தது. வேலுத்தம்பி தளவா, பழசிராஜா, தொம்மண்டே மக்கள் போன்ற பழைய படங்களில் முக்கிய வேடங்களில் நடித்த இவரை my dear குட்டிச்சாத்தான் படத்தில் பயங்கர மந்திரவாதியாக தமிழ் மக்கள் பார்த்திருக்கிறார்கள். கருத்தம்மாவின் பக்கத்து வீட்டுக்காரர் அச்சன் குஞ்சுவாக SP பிள்ளையும் அவர் மனைவி நல்ல பெண்ணுவாக அடூர் பங்கஜமும் செம்மீன் ரசிகர்களால் மறக்க முடியாத அற்புத நடிப்பை தந்தார்கள். செம்மீன் படத்தை உருவாக்க தயாரிப்பாளர்களை தேடி அலைந்தபோது ராமு காரியத்துக்கு கிடைத்தவர் பாபு இஸ்மாயில் சேட். 30 வயது கூட ஆகாத இளைஞரான இவர்தான் முதலீடு போட்டு இந்த படத்தை தயாரித்தார். இந்த படத்தின் பாடல்கள் இன்றும் அழியா புகழுடன் திகழ்கின்றன. வயலார் ராமவர்மா இயற்றிய பாடல்களுக்கு இசையமைத்தவர் சலீல் சௌத்ரி. பள்ளிப்பருவத்திலேயே இசையில் பெரும் ஆழமும் பயிற்சியும் கொண்ட சலீல்தா அனைத்து வாத்தியங்களையும் வாசிக்கக்கூடியவர். பாடல்களும் இயற்றத் தெரிந்திருந்தது. கதைகளும் எழுதுவார். இளம் வயதில் வங்கப் பெரும் பஞ்சத்தை அனுபவித்தும் பல அவலங்களை பார்த்தும் அவர் கொள்கை ரீதியாக கம்யூனிஸ்ட் இயக்கங்களுடன் நெருக்கமானவர். சில வங்கத் திரைப்படங்களுக்கு இசையமைத்த பின் பாம்பே திரையுலகத்துடன் அவருக்கு ஏற்பட்ட தொடர்பின் காரணம் சுவையானது. சலீல்தா எழுதிய திரைக்கதையான தோபிகா ஜமீன் தன் 2 பிகா நிலத்தை கடனிலிருந்து மீட்க நகரத்திற்கு செல்லும் ஓர் ஏழை விவசாயி குடும்பத்தின் கதை. இது இயக்குனர் பிமல் ராய்க்கு அவரது எடிட்டர் ரிஷிகேஷ் முகர்ஜி மூலம் செல்ல பிமல் ராய் இந்த திரைக்கதையை அதே பெயரில் படமாக்கினார். பால்ராஜ் சஹானி, நிருபர் ராய் நடித்த இந்த திரைப்படம் உலகளவில் நிறைய விருதுகளை பெற்றது. செம்மீன் மூலம் சலீல்தா மலையாள திரையுலகிற்கு வந்தார். கடலின் அக்கற போனோரே, மானச மைனேவரு, பெண்ணாலே பெண்ணாலே கரிமீன் கண்ணாலே கண்ணாலே, புத்தன் வழக்காரே என்று அனைத்து பாடல்களும் ஹிட்டாயின. மானச மைனே வரு பாடலுக்கு புதிய சுவை சேர்க்க வங்க ஹிந்தி பாடகர் மன்னாடே பயன்பட்டார். வங்கக்கரை இசை லயங்களை கேரள கரையோரத்துக்கு பயன்படுத்தி அனைவர் மனதையும் கொள்ளை கொண்டார் சலீல்தா. இந்த திரைப்படத்தின் இன்னொரு பெரும் பலம் இதன் ஒளிப்பதிவு. பாதாள பைரவி, மிஸ்ஸியம்மா, மாயா பஜார் போன்ற விஜயாவாகினி திரைப்படங்களுக்கு அற்புதமான ஒளிப்பதிவை தந்த ஆங்கிலோ இந்தியரான மார்கஸ் பார்க்லே ஒளிப்பதிவு செய்த முதல் மலையாள படமும் வண்ணப்படமும் செம்மீன் தான்.
இதில் நடிகர்களை விட வெளிப்புறங்களுக்கும் கடல் அலைகளுக்கும் முக்கியம் தந்து படமாக்கினார் அவர். முழுவதும் அவரால் ஒளிப்பதிவு செய்ய முடியாமல் யு. ராஜகோபால் படத்தை முடித்து தந்தார். இதனால் சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான தேசிய விருது மார்கஸ் பார்ட்லேக்கு கைத்தவறி போனது. இந்த படத்தின் உருவாக்கத்தில் இன்னொரு பிரபல தொழில்நுட்ப கலைஞரும் இடம்பெற்றார். புகழ்பெற்ற ஹிந்தி இயக்குனரும் படத்தொகுப்பாளருமான ரிஷிகேஷ் முகர்ஜி படத்தின் தொகுப்பை கவனித்தார். படத்தின் உணர்ச்சியை அலைகளின் சீற்றத்தையும் அமைதியையுமே வைத்து பார்வையாளனுக்கு தந்தார். ஒரு குறிப்பிடத்தக்க இயக்குனராக திகழ்ந்த போதே சில முக்கியமான திரைப்படங்களின் தொகுப்பையும் கவனித்து வந்தவர் ரிஷிகேஷ். செம்மீனுக்கு முன் அவர் தொகுத்த சில திரைப்படங்கள் தோபிகா ஜமீன், தேவதாஸ், மதுமதி, கங்கா ஜம்னா என்று பெரும் புகழ் பெற்றவையாகும். செம்மீனுக்கு பின்னும் ராமு காரியாத் இயக்கிய நெல்லு திரைப்படத்தையும் அவரே தொகுத்தார். பாலு மகேந்திரா இந்த படத்தில்தான் ஒளிப்பதிவாளராக அறிமுகமானார். ஏராளமான விருதுகளை வென்றது செம்மீன். இந்திய தேசிய திரைப்பட விருதுகளில் சிறந்த திரைப்படத்திற்கான தங்கப்பதக்கத்தை பெற்ற முதல் தென்னிந்திய திரைப்படம் என்ற பெருமையை பெற்றது இப்படம். சிக்காகோ உலக திரைப்பட விழாவில் சான்றிதழும் கான் திரைப்பட விழாவில் தங்கப்பதக்கமும் பெற்றது இப்படம். இந்தியில் டப் செய்யப்பட்டது மட்டுமல்லாமல் இதன் தொடர்ச்சியாக ஒரு திரைக்கதையை உருவாக்கி படமாக்கினார்கள். பாரதி ராஜா தன் நாயகிகளில் ஒருவருக்கு கருத்தம்மா என்ற பெயரை சூட்டினார். பஞ்சமி என்ற பெயரை பீட்டர் செல்வகுமார் தன் வெளிவராத படத்திற்கு வைத்தார். இன்றும் செம்மீன் ரசிகர்களின் மனங்களில் வாழ்கிறது. நன்றி, வணக்கம்.